Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
Correct remedy for fair investigation. இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய நபர்கள் வந்து கிராமத்து பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் சில கணக்கு வழக்குகள் வந்து அவங்க கிராமத்து கணக்கு வழக்குகள் பார்க்கக்கூடிய நபர்கள், அண்ட் then வந்து RTI activist, so ஒரு பொதுவான பொது துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்தந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ணக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு தவறை வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்போ ரைட் பீப்புளை நீங்கள் அணுகி அதுக்கான டீட்டெயில்ஸை கேட்கும்போது அவங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. அப்போ நீதிமன்றத்தை எப்படி அணுகி என்ன பர்டிகுலர் டைரக்ஷனை வந்து யூஸ் பண்ணி அதற்கான தீர்வை வந்து காண்றது, அதே மாதிரி இதுக்கு வந்து ரிட் பெட்டிஷன் போடணுமா இல்லை என்ன புது ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும், ஸோ அதற்கான ஒரு டீட்டெயில் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து ஒரு பர்சன் வந்து வில்லேஜில் அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் சில ப்ராப்ளத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு. அதற்கப்புறம் ஏற்பட்ட சில investigation issues and then proper remedy என்னன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ். ஸோ அந்த பர்டிகுலர் கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, so petitioner versus State of Tamil Nadu and others. So Madras High Court இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை வழங்கியிருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம லாஸ்ட்ல வந்து யாருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட், இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த petitioner alleged misappropriation of 34 lakh in public funds in Grama Sabha. Complaints were submitted to vigilance and anti-corruption authorities. No action was taken, leading to a writ petition under Article 226 of the Constitution. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை ரைஸ் பண்ண பிட்டிஷனர் ஒரு சமூக சேவகர். ஸோ அவர் வந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாரு. அவங்களுடைய கிராம சபையில் கிட்டத்தட்ட 34 லட்சம் ரூபாய் பப்ளிக் ஃபண்டு வந்து கையாடல் செய்யப்பட்டிருக்கு. அதற்கான எவிடன்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் எவிடன்ஸை எல்லாத்தையுமே வைத்து கம்ப்ளைண்ட்டை கொண்டு போகிறாரு. ஸோ கம்ப்ளைண்ட் வந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட் கொண்டு போகிறாரு. அதில் மேஜராக மென்ஷன் பண்ணியிருக்குது இங்கே vigilance and anti corruption authorities. Also போலீஸ் அஃபிஷியல்ஸ் எல்லார்கிட்டையும் கொண்டு போகிறாரு. இவருக்கு வந்து ப்ராப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கல. ஸோ யாரும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலைன்னு சொல்லலை, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, இவருக்கு வந்து ப்ராப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கல. ஸோ இதை அடுத்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு ப்ராப்பரான ஆக்ஷன் இல்லாதனால ரிட் பிட்டிஷன் நீதிமன்றத்தில் கொண்டு போகிறாரு. இப்போ கொஷின் என்னன்னா, எது வந்து கரெக்டான வழி? ரிட் பிட்டிஷனாக கொண்டு போகணுமா இல்லை வேற வேற ப்ரொசீஜர் இருக்கா? Because ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம IPC, CrPC, IA act எல்லாமே புதுசாக வர பிஎன்எஸ்எஸ், பிஎன்எஸ்சி அந்த மாதிரி வந்து ஆக்ட் வந்து புது ஆக்ட் வந்திருக்கு. அப்போது நீங்கள் பொதுவாகவே இதுக்கு முன்னாடி சிஆர்பிசி வந்து பார்க்கும்போது ஒரு ரிட் பிட்டிஷன் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சிஆர்பிசியில் என்ன பண்ணணும் ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங் வந்து ஹேண்டில் பண்ணும்போது, அப்போது கரெக்டான ரெமிடி என்ன அப்படின்றது தான் கொஷின். இங்கே இந்த பர்சன் என்ன பண்ணுறாரு, டைரக்டாக எடுத்துமே ஹைகோர்ட்டில் ரிட் பிட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறாரு. இப்போ ரிட் பிட்டிஷனை தாக்கல் செய்யணும்னா அதுக்கு வந்து சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஏற்கனவே ப்ரொசீஜர் வெல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அது வயலேட் ஆயிருக்கு, அப்போ தான் வந்து நம்ம ரிட் பிட்டிஷனை பண்ணுறோம். இங்கே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணலை, இல்லை அவருக்கு ரெமிடி ப்ராப்பராக இல்லைன்னு சொல்லி ரிட் பிட்டிஷனை வந்து தாக்கல் செய்கிறாரு. ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்றது தான் இந்த பர்டிகுலர் கோர்ட் அப்சர்வேஷனோட கீ ஹைலைட். ஸோ கோர்ட் என்ன பண்ணுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு ரிட் பிட்டிஷன் வந்த உடனே High Court dismissed the writ petition stating that statutory remedies must be used first. Statutory ரெமெடினா government procedure வரையறைக்கப்பட்ட ப்ரொசீஜர்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ அப்க்கு அப்புறம் தான் ஒரு நபர் வந்து ரிட் பிட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணணும். Because writ petition example, நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணலை, அப்போ ரிட் பிட்டிஷனை ஃபைல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அவருக்கு என்ன பெட்டிஷனை ஃபைல் பண்ணீங்க, ட்ரையல் கோர்ட்டுக்கு வந்து ஏதாச்சும் வந்து பெண்டிங் இருக்கா, நீங்கள் கேட்டது வந்து அவங்க வந்து அதை கொடுக்கல. ஸோ இது எல்லாமே ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து இருக்கும். அப்போ அதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் ரிட் பிட்டிஷன் பண்ணக்கூடாதுன்றது தான் ஹைகோர்ட்டில். அப்போ அதுக்கு என்ன டைரக்ஷன், என்ன பண்ணணும்? So new BNSS equivalent to CrPC. Section 175 subsection 3 of BNSSC 2023 provides a legal remedy for seeking fair investigation. So இந்த பர்டிகுலர் செக்ஷனில் ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் நடக்கலைன்னா அப்போ அந்த ஒழுங்குமுறைக்கு என்ன செய்யணும்னா இந்த பர்டிகுலர் செக்ஷனில் ட்ரையல் கோர்ட்டில் வழக்கு முதல்ல தொடரணும். அப்போ அங்கே வந்து அந்த வழக்குக்கான தீர்வு வந்து காணணும். So petitioner should have approach the magistrate instead of filing a writ petition. So magistrate கோர்ட்டில் இந்த வழக்கை தொடர்ந்து அப்போ அந்த வழக்கில் ஸ்பீடி ரெமீடியை கேட்டு அதன் மூலியமாக தான் இந்த தீர்வை வந்து காணணுமே தவிர ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் இந்த பர்டிகுலர் கேஸோட கீ அப்சர்வேஷன். இப்போ இந்த செக்ஷன் 175 சப்செக்ஷன் 3 எதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் முக்கியமாக? ஏன்னா வந்து இந்த ஜட்மெண்ட்ல குறிப்பிட்டிருக்கிறதுனால அதோட பேசிக் பாயிண்ட்ஸை மட்டும் நான் இங்கே இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். So allows a person to challenge unfair or improper investigation. எங்கே வந்து ஒரு அன்ஃபேர் ஆர் இம்ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடக்குதோ அங்கே வந்து மெஜிஸ்ட்ரேட் கிட்ட நீங்கள் இந்த செக்ஷன் மூலியமாக கொண்டு போகலாம். So magistrate has the power to direct further investigation. So magistrate என்ன பண்ணுவார்? அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக டைரக்ஷன் வந்து கொடுப்பாரு. Ensure fairness and justice before seeking higher court intervention. நீங்கள் ஹைகோர்ட் போகிறதுக்கு முன்னாடி ட்ரையல் கோர்ட், மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அவங்களால வந்து மேக்சிமம் வந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை வந்து ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. மேபி அங்கே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ப்ராப்பராக இல்லைன்னா அதுக்கு அடுத்தது தான் நீங்கள் ஹையர் கோர்ட் போகணும். ஸோ அதனால தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க before seeking higher court intervention. So இந்த பர்டிகுலர் செக்ஷனில் இது எல்லாமே கிடைக்குது. இப்போது ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வழக்கு இருக்குது, அப்போ நீங்கள் என்ன ரெமிடி பண்ணணும்? எடுத்தோடனே ரிட் பெட்டிஷன் போடணுமானா போடக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணணும். இப்போ இங்கே கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிரிமினல் ட்ரையல் வந்து பெண்டிங், அதையும் வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணணும். Because வந்து ஒரு சிவில் கம்ப்ளைண்ட் ஃபாலோ பண்ணுற ப்ரொசீஜர் இது கிடையாது. நீங்கள் கிரிமினல் கம்ப்ளைண்ட் ஃபாலோ பண்ணுறீங்க, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து டிலே ஆகுது, இன்வெஸ்டிகேஷன் பண்ணலை, அங்கே உங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படுது, அப்போ தான் இந்த பர்டிகுலர் கேஸுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்க அந்த கீ ஹைலைட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பர்டிகுலர் ஒர்க்கை வந்து பண்ணணும். So who will find this case useful? So இந்த கேஸ் வந்து ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி individual seeking fair investigation. So நிறைய நபர்கள் அவங்களுடைய பர்சனல் தேவைகளுக்காகவோ இல்லை பொது தேவைகளுக்காகவோ ஒரு ட்ரையலை நீங்கள் அணுகும்போது, ஒரு போலீஸ் அஃபிஷியல்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் உங்களுக்கு கிடைக்கல, அப்போ என்ன செய்யறது? ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal professional, public officials, activist involving in corruption complaint, magistrate, law enforce agencies. So இவங்க எல்லாருக்குமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கும். So at last the conclusion வந்து பார்த்தீங்கன்னா ரிட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஸோ செக்ஷன் 175 சப்செக்ஷன் 3 என்ன சொல்லுதுன்றதை நம்ம மெயினாக வந்து பார்த்தோம். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை ஸ்டாட்யூட்டரி ரெமிடி, இந்த ரெமிடிஸை ஃபாலோ பண்ணாமல் டேரெக்டாக ரிட் பெட்டிஷனை ரைஸ் பண்ணக்கூடாதுன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. So this ruling clarifies the proper legal process of seeking a fair investigation. ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷனுக்கு என்ன செய்யணுன்றதும் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் மூலயமாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. ஒரு ஃபேர் ட்ரையலுக்கு என்ன பண்ணணும், ஸோ அதற்கான, ஏன்னா கிரிமினல் ப்ரொசீடிங், இது முக்கியமாக கிரிமினல் ப்ரொசீடிங். ஸோ கிரிமினல் ப்ரொசீடிங்கில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யணுன்றதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.